ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். எந்த இன்ஸ்டியூஷனில் படிக்கணும்னு தான் தெரியல.
இந்த இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் பிளேஸ்மெண்ட் கிடையாது. இதுல படிச்சா ஃபாரின் ட்ரைனிங் கிடையாது. இதுல நோ இன்டர்நேஷனல் கோர்சஸ்.
இப்போ நான் என்ன பண்ணுறது?
இது எல்லாமே இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சாதான் உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கும். இது Amrita International Institute, Trichy and Coimbatore மட்டும்தான்.
குறைவான மதிப்பெண்கள் எடுக்கும் மாணவர்களை சேர்க்க மறுக்கும் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கோவை மாவட்ட ஆட்சியர் அதிரடி. குறைந்த மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களை பள்ளியில் சேர்க்க தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுகளை விட அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வி ஆண்டுக்கான பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பாட புத்தகங்கள் மற்றும் கல்வி உபகரணங்களை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறியதாவது: மாணவ மாணவியருக்கு இன்று சீருடை, பாட புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பள்ளிகளிலும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு அந்தந்த பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களால் சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டு இந்த கல்வியாண்டு தொடங்கப்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து நம் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தொடர்ந்து சேர்க்கை நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அரசு பள்ளிகளில் அதிக அளவிலான மாணவர்களை சேர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு கடந்த ஆண்டுகளை விட அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஜூன் இறுதி வரை சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த மாத இறுதியில்தான் மொத்தமான மாணவர்களின் எண்ணிக்கை தெரிய வரும். அரசு பள்ளிகளில் நூறு சதவிகிதம் தேர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக குறைவான மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு அரசு பள்ளிகளில் சேர்க்கை மறுக்கப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. இதுபோன்ற புகார்கள் எழுந்ததையடுத்து பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களை அழைத்து அதற்கான அறிவுரை வழங்கி இருக்கிறோம். குறிப்பாக இதுபோன்ற பள்ளிகளில் ஏதாவது புகார் வந்தால் உடனடியாக அது தீர்த்து வைக்கப்படும் என்று தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தினம் நம்ம தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் வந்து திறந்து வைக்கப்பட்டு அதுல வந்து மாணவ மாணவர்களுக்கு இன்னைக்கு பாட புத்தகங்கள் மற்றும் அனைத்து கல்வி உபகரணங்களை வந்து இன்னைக்கு வந்து சென்னையில மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து இன்னைக்கு திறந்து வச்சிருக்கார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு பள்ளிகளிலும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரக்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்களுக்கு வந்து இந்த கல்வி ஆண்டு தொடங்கப்பட்டு அனைத்து மாணவ மாணவர்களுக்கும் இன்னைக்கு அந்தந்த பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்கள் முன்னிலையிலிருந்து அனைத்து மாணவ மாணவர்களுக்கு வந்து சிறப்பாக வரவேற்கப்பட்ட இந்த கல்வியாண்டு தொடங்கும்.
தொடர்ந்து வந்து நம்ம மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து தொடர்ந்து அட்மிஷன் வந்து நம்ம வந்து தொடர்ந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கோம். முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவன் நம்ம பிரஸ் ரிலீஸ்ல கூட வந்து அரசு பள்ளிகளில் வந்து அதிக எண்ணிக்கையில வந்து மாணவர்கள் வந்து சேர்க்கறதுக்கு உண்டான முயற்சிகள் தொடர்ந்து நம்ம எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் நம்ம இன்னும் ஒரு ஒரு மா மாதத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து முழுமையான ஒரு கணக்கு வந்து தெரிய வருகிறது. பட் இந்த ஆண்டு வந்து கண் கண்டிப்பாக அதுக்கு ஆண்டு கடந்த ஆண்டை விட அதிகமான வந்து எண்ணிக்கை இருக்கப்படுது அப்படின்னு எதிர்பார்த்துருக்கோம்.